அனைவருக்கும் வணக்கம். கார்த்திகை ஒன்றாம் தேதி உள்ள வீடியோ தான் அது. என்னென்னா வந்து க எப்போவுமே வந்து காலையில் வந்து நிகழ்ச்சி கிளம்புனாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பிள்ளைங்களை கிளப்பி விட்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடு வச்சு அவங்கள பரப்பிட்டு விட்டுட்டு நம்மளும் பரப்பிட்டு கிளம்பும்போது ஒரு வழி ஆகும். இன்றைக்கி காலையில் நிகழ்ச்சி தான். இன்றைக்கி நான் வந்து சீக்கிரமே போனதுனால பிள்ளைங்களை வந்து ஸ்கூலில் விட முடியல. எங்கள் அக்கா வீட்டில் விட்டுட்டு நாங்கள் இன்றைக்கி கிளம்பி வந்தாச்சு. ஊர்லேருந்து நீங்கள் வரும்போதே சாப்பிட்டுட்டு வந்துடுங்க அப்படின்னாங்க. ஹோட்டலில் சாப்பிட்டதுக்கு வந்தாச்சு. அங்கேயுமே வந்து நல்லா கூட்டம் தான். ஏன்னு சொன்னால் கார்த்திகை ஒன்று காலையிலே எல்லோரும் மாலை போட்டுட்டு வந்து ஹோட்டலில் சாப்பிட வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் லேட்டாகி தான் சாப்பாடெல்லாம் வந்துச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லோரும் ஆளுக்கு ஒரு வடையும் சாப்பிட்டுட்டு எல்லாருமே தோசை தான் சாப்பிட்டோம். இன்றைக்கி நிகழ்ச்சியெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது. அங்கே முடிச்சுக்கிட்டு அந்த ஊரில் இன்றைக்கி சாப்பிட மதிய சாப்பாடு சாப்பிட உட்காந்துருக்கோம். அங்கேயுமே வந்து செம கூட்டம் தான். கோயிலில் வந்து நிறைய கூட்டம்லாம் அதிகமாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு அப்படியே கோயில் பக்கத்தில் போனால் அந்த ஐஸ்கிரீம் பாப்கார்ன்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டோம், ஏன்னா ப்ரோக்ராம் கம்மியாக இருக்கிறதுனால சாப்பிட்டு காய்ச்சல் வந்தாலும் பரவாயில்லை அப்படிங்கிறதுக்காக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நாங்கள் பின்னாடி நின்று வாங்கி சாப்பிடுவோம். முன்னாடி செம கூட்டமாக இருந்துச்சு. அதனால பின்னாடி ஊர்லேருந்து சொல்லிட்டாங்க, என்ன கேட்டாலும் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்காக எங்களுக்கு ஸ்பெஷல் நாங்கள் நல்லா வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு ஒரு பார்சல் பார்சல் இல்லை, அந்த ஒரு கப்பில் வந்து ஐஸ்கிரீமும் குலாப் ஜாமும் நான் வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஐஸ்கிரீம் நம்ம எப்போவுமே சாப்பிட்றது கிடையாது, எப்போமாவது ஒரு கதை அதில் ஃப்ரீயாக கிடச்சா நம்ம சும்மா விடுவோம். அதுலேயும் வாங்கி நல்லா சாப்பிட்டாச்சு. ஐஸ்கிரீம், பாப்கார்ன், குலாப் ஜாம் மூணுமே கொடுத்தாங்க. ஐஸ்கிரீமும் குலாப் ஜாம் தான் வாங்கினோம். பாப்கார்ன் வந்து வாங்கலை. நல்லா சாப்பிட்டாச்சு. இங்கே வந்து லைட்டாக வெயில் தான் அடிச்சிட்ருக்கு, மழை இல்லை. ஆனால் போக போக எங்கள் ஊர்கிட்டலாம் போகும்போது வந்து நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு. மணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ ரெண்டரை மணி ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறதுக்கு எங்களுடைய கார் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால தான் இந்த காரில் வந்திருக்கோம். இது வந்து எல்லோரும் கார் வாங்கிட்டீங்களா வாங்கிட்டீங்களான்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் இது நாங்கள் வாங்கலை, எங்கள் கார் கிடையாது. இந்த கொடை அடிக்கிறாங்கள அந்த அண்ணாவோட கார் தான். அந்த காரில் தான் இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். ஏன்னா மழைங்கிறதுனால வந்து சரி காரில் போகலாம் அப்படின்னா இங்கே மழை இல்லை. இந்த செட்டிக்குளம் ஊரில் வந்து மழை இல்லை. நான் கையில் வச்சுருக்கீங்களா பேக்கு, இது வந்து நம்ம அக்கா வாங்கி கொடுத்தது. நம்ம சொந்த அக்கா அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க தான் வாங்கி கொடுத்தது. அந்த பேக் தான் அன்றைக்கி புதுசாக நான் கார்த்திகை ஒன்றுமா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளே நான் வந்து மொதல் என்ன வச்சேன்னா காலைல வரும்போது ஒரு ஐநூறுரூபா தூக்கி உள்ளே வச்சுருக்கேன். அது எதுக்குன்னு சொன்னால் கையில் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் ரூபா பொதுவாக இருக்காது. சரி இதில் இன்றைக்கி கார்த்திகை ஒன்றுமா நம்ம வச்சுருக்கோம், அதுவும் அக்கா வாங்கி தந்த புது பேக்கு. அதனால வந்து நம்ம இந்த ராசியை பார்ப்போம், எப்படின்னா நம்ம பேக்கு ஃபுல்லாக எப்போவும் பணம் இருக்குதான்னு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக நான் இன்றைக்கி தூக்கி வச்சுருக்கேன். அது வேறு நல்லா தான் இருக்குது. அது இன்றைக்கி வரைக்கும் இருக்க தான் செய்யுது, நான் எடுக்கவே இல்லை. எங்கள் ஊருக்கு வந்தாச்சு. எங்கள் ஊர் எப்படி நல்லா இருக்கா பாருங்கள். பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கு வந்து எங்கள் ஊர் பார்க்க வந்து அழகாக இருக்கும். எனக்கே பிடிக்கும். ரோட்டு பக்கம்லாம் பார்க்குறதுக்கு பச்சை பசேல்னு பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்தா இங்கே வந்து நல்லா மழை பெஞ்சிருக்கு. நல்லா மழை பெஞ்சு தண்ணியெல்லாம் கெட்டுப்பட்டு இருந்துச்சு. நாங்கள் போன ஊரில் வந்து மழையே இல்லை.
நல்லா வெயில் தான் அடிச்சிட்டு இருந்து. ஆனால் இங்கே பார்த்தா வந்த பிறகு மழை. கார்த்திகை ஒன்றுமா எனக்கு ஒரு கிஃப்ட்டு கிடச்சி முத்தாரம்மன் சாமி கிட்டேருந்து வந்து நான் ஒரு பட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். இன்றைக்கி உள்ள கிஃப்டாக தான் நான் ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறேன். இந்த நல்ல நாளில் வந்து நமக்கு வந்து இப்படி நம்ம வாங்கியிருக்கோம் அப்படிங்கிற போது எனக்கு ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவும் கொஞ்சம் விலை அதிகமாக இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப திருப்தியாகவும் வந்து அம்மனுடைய கிஃப்டாகவும் நான் நினச்சேன். இந்த கார்த்திகை ஒன்றில் எனக்கு எல்லாமே நல்லதாகவே நடந்துச்சு. இனியும் நல்லதாக நடக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சரண்யா வில்லிசை சேனலும் சரண்யா saranyasuthan vlog சேனலும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எந்த வீடியோ பார்த்தாலும் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்க நீங்கள் பண்ணக்கூடிய லைக் மட்டும்தான் எனக்கு பண்ணக்கூடிய மிகப்பெரிய உதவியாக இருக்கும். டாடா, பாய்.